Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு ஹாப்பியான ஒரு vlog. முக்கியமாக அது எனக்கு இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அம்மா அப்பா வந்து ஊருக்கு வரோம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணாங்க. சொல்லப்போனால் ரொம்ப திடீர் முடிவு தான் இது. நாங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு நான் சென்னை வந்ததுலேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன். 2-3 நாளாக வந்து வரீங்களா வரீங்களா நான் கேட்டுகிட்டே இருந்தேன். பட் ஆனால் அப்பா வந்துட்டு எனக்கெலாம் வேலை இருக்குது, உனக்கு தான் வேறு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரி, இதுக்கப்புறம் வந்து எப்படா கேட்குறதுன்ட்டு இருந்தேன். திடீர்னு அம்மா கால் பண்ணி அப்பா சரின்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் வரோம், டிக்கெட் புக் பண்ணுனாங்க. நான் டிக்கெட் புக் பண்ண கையோடு வந்து வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். வச்ச பொருள் அதே இடத்துல திருப்ப கொண்டு போய் வைக்கணும், கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம வீடு வந்து குட்டி வீடு அப்படிங்கிறனால ஒரு பொருள் ரெண்டு பொருள் வெளியில் வந்தாவே பார்த்திங்கன்னா வீடு ரொம்ப கஜ கஜன்னு மாதிரி இருக்கும். அதுவும் நான் லாஸ்ட் ஒரு 2-3 நாளாக வந்து அப்படி இப்படி போட்டதெல்லாம் அங்கங்கே வச்ச மாதிரி இருந்தது. சரி, நம்ம டக்குன்னு க்ளீன் பண்ணிடலாமேன்னு சொல்லி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சோஃபாவில் இருக்கக்கூடிய அந்த பில்லோஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப சோஃபாலாம் டீப் க்ளீனிங் பண்ணணும். ஏன்னா ஃபுல்லாக காலை வச்சு பயங்கரமாக அழுக்கு பண்ணிட்டாங்க. இந்த சோஃபா வாங்கினதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பா நான் சென்னை வந்ததுக்கப்புறமேட்டு அப்பா வரல. இந்த சோஃபா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. வாங்குறப்பவே வந்து கொஞ்சம் வேர்த்தாக வாங்க, மறுபடியும் ஊருக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னாலும் அது யூஸ் ஆகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதனால் சோஃபா இதெல்லாமே ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால அதெல்லாமே நான் டீப் க்ளீனிங் பண்ணணும். அப்புறம் கர்டைன்ஸ் வந்து நான் மாற்றி வந்து 1.5 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம வேறு கர்டைன் மாற்றலாமேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு கர்டைன் நான் போட்டிருந்தேன், ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எல்லோ கலர் அது வந்து the home dresser அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். அவங்ககிட்ட வெப்சைட் இருக்குது. ஆக்சுவலாக சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருந்தது. நான் கொஞ்சம் அடுத்தது இன்னொரு கான்ட்ராஸ்டான கலர் ஆர்டர் பண்ணலான்ட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி காட்டனில் கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு இதில் உங்களுக்கு கர்டைன் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்க பேஜ் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த கர்டைன் எல்லாமே கஸ்டமைசபிள் சைஸில் உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம விண்டோ நம்ம என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ கர்டைன் மாற்றின கையோடு வந்து சோஃபா வந்து நான் டீப் க்ளீனிங்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஷாம்பு வாஷ் தான் வந்து பண்ணணும் இந்த குஷன்ஸ் எல்லாமே.
Nadhin சித்து வந்து காலை வச்சு ஏறுறது, குதிக்கிறது, குட்டீஸ் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது. நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாங்கெட் கூட நான் போட்டு வச்சு பார்த்தேன். பட் நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். அவங்க ஸ்கூல்லேருந்து ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா தூக்கி போட்டுருவானுங்க. நம்ம வந்து அழுக்கு பண்ண போகிறது இல்லை. அதனால் நான் அந்த பெட்ஷீட்ஸ் போடுறதே விட்டுட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 3 months once வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஷாம்பு வாஷ் பண்ணிவிட்டு 2-3 டைம் வந்து ப்ளைனான கிளாத் வச்சு இது பண்ணிடுவேன். இப்போ இந்த கர்டைன் வந்து எடுத்து அப்படியே நான் உள்ளே ஸ்டோர் பண்ணிடுவேன். ஒரு 2 டைம்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன்னா அடுத்த டைம் வந்து நல்லா இது வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணி அயன் பண்ணி மறுபடியும் நான் யூஸ் பண்ணிப்பேன். இப்படி தான் நான் வந்து மாற்றிக்கிறேன். ஆனால் வந்து ஒரு கர்டைன் நம்ம சேஞ்ச் பண்ணோம்னாவே அந்த வீட்டோட அந்த ஹோல் லுக் சேஞ்ச் ஆகும், நமக்கு ஒரு மூட் வந்து சேஞ்ச் ஆகும். எனக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இந்த குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூஜா ஆனது வந்து பார்த்திங்கன்னா அந்த கபோர்டு வந்து நான் அந்த சைடு தான் வைக்கணுன்றது பிளானு. சரி வைக்கிறப்ப இப்படியே வச்சுட்டேன். சரி அதை வந்து நான் பொசிஷன் மாற்றி வச்சுட்டு அது எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இந்த பூஜா கபோர்டு இப்படி இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம சித்து தாங்க. ஸ்கூல்லேருந்து வந்துட்டுனாவே பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாம்பிராணியெல்லாம் இது இருக்குல்லங்க, அதெல்லாம் தூக்கி தூவி விடுறது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான். அப்புறம் பூஜா ரூமுக்காக இந்த புஷ்அப் லைட் வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேட்ரி வந்து போடுற மாதிரி தான். பின்னாடி வந்து நீங்கள் பேட்ரி போட்டுக்கலாம், 3 பேட்ரி போட்டுக்கிற மாதிரி. இது நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிச்சனில் இந்த மாதிரி லைட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம வார்ட்ரோப்லாம் வந்து லைட் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்ற இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக நல்ல ஒரு டீசெண்டான ஒரு வெளிச்சம் வந்து கொடுத்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் மிலன் வந்து நான் மோல்டில் வந்து போட்டு வச்சுருந்தேன். பாப்ஸ்டிக்கல் மோல்ட்லேயும் அப்புறம் வந்து சும்மா அந்த நம்ம சாக்லேட் பண்ணுற மோல்ட்லேயும் போட்டு வச்சுருந்தேன். 3 தான் வந்தது. ஒரு ஹாஃப் தான் இருந்ததுங்க. நேற்று வந்து ஹாஃப் சாப்பிட்டானுங்க. சரி அதை போட்டு வச்சுருந்தேன். வந்த உடனே ஒரே ஹாப்பி, அம்மா பண்ணி வச்சிட்டிங்க, thank you thank you தேங்க்யூனானுங்க. ஏன்னா அவங்க வந்த உடனே ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா. அதனால வந்து ஒரு சூப்பரான ஒரு பாப்ஸ்டிக்கல் சாப்பிட்டாங்க. அப்புறம் அம்மா வந்து ஊருக்கு வந்ததில் என்னால் அந்த எக்ஸைட்மெண்ட்டில் என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. ஹஸ்பண்ட் தான் காலையில் போய் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து மதியம் போல் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேட்டர் தான் வந்திருந்தோம். EVP film city நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் வந்திருந்தோம். என் அப்பா வந்து எவ்வளோ நாள் கழித்து இந்த படம் பார்க்குறாரு, அதாவது தேட்டருக்கு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி வந்து 35 இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் வந்து தேட்டர் வராரு. அம்மா மேரேஜ் ஆன புதுசுலலாம் அடிக்கடி அம்மாலாம் தேட்டர் போவாங்களாம், அதெல்லாம் நடக்குமா. பட் ஆஃப்டர் நாங்கள்லாம் வந்து பிறந்ததுக்கப்புறம் அவர் வந்து பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் அவருக்குன்னு ஒரு மீ டைமே வச்சுக்கவே மாட்டார். எப்போ பார்த்தாலும் வந்து உர்றன்னு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த டைம் சென்னை வந்தப்போ வந்து அவரை கெட்டியமாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது நான் பார்த்த இந்த சென்னை வந்ததுக்கப்புறம் ஒரு 7-8 மாதத்தில் வந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் போனோமோ அந்த இடத்துக்கெல்லாம் அப்பாவை கூட்டிகிட்டு போயிடணும், இந்த 3 நாள் வந்து சென்னையே சுற்றி காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர் போனோம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மாலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலுக்கு கிளம்பி போனோம். அப்பா வந்துட்டு என்னடா இது, என்ன எல்லாருமே ஊரில் இருக்கவங்க எல்லாருமே இப்படி கிளம்பி வந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்போ நாங்கள் கோயம்புத்தூர் மாலுக்கு நாங்கள் போனோம் அப்படின்னா கூட அப்பா வந்துட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு என்ன வேலை, எனக்கு வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. பட் இந்த 3 டேஸ் இங்கே அவருக்கு வேலையே இல்லைங்க. நம்ம வந்து பிஸ்னஸ் போய் பார்க்குற மாதிரி எந்த இடமும் இல்லை அப்படிங்கிறனால எல்லாமே ஃபோனில் தான் அப்படிங்கிறனால அமைதியாக வந்து நாங்கள் எங்கெங்கெல்லாம் கூப்பிட்றோமோ அங்கங்கெல்லாம் வந்தார். ஏதோ கையை கட்டி போட்ட மாதிரி அப்பா ஃபீல் பண்ணாங்க. சரி மாலுக்கு வந்துட்டு இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் இங்கேயே வந்து நாங்கள் டின்னர் முடிச்சுட்டு தான் நாங்கள் கிளம்புனோம்.
Nadhin, got it. Ah, one more. நீ இப்ப கரெக்டா கேட்ச் பண்ற டேய். கரெக்டா கேட்ச் பண்றாமா. கேட்ச் it. Catch பண்ணு. Catch it.
நிறைய பேர் இந்த டர்க்கிஷ் ஐஸ்கிரீம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த மால் வந்து பார்த்திங்கன்னா விஜயா ஃபோரம் மால்னு சொல்லிட்டு வடபழனியில் இருக்காங்க தான் நாங்கள் வந்திருந்தோம். இது வந்து பயங்கரமான, அதாவது வாங்குறவங்க முகத்தில் நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொண்டு வந்தது. இன்றைக்கி Nadhin, சித்து, அம்மா 3 பேர் தான் ஐஸ்கிரீம் வந்து வாங்கினாங்க. அப்புறம் அப்பா வந்து சண்டே நான் ஈவினிங்கே கிளம்புறேன் அப்படின்னாங்க. நேற்று மார்னிங் தான் வந்தாங்க. இன்றைக்கி ஈவினிங் எனக்கு டிக்கெட் போடு போடுன்ட்டே இருந்தாங்க. உடனே சின்ன குட்டியும் பெரிய குட்டியும் போய் காலில் விழுந்துருச்சு. தாத்தா ப்ளீஸ் தாத்தா இன்னும் ஒரு நாள் இருங்க, ஒரு நாள் இருங்க, ஒரு நாள் இருங்கன்ட்டு. ஆக்சுவலாக எனக்கே வந்து அழுக வந்தது அப்பா கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லும் பொழுது. பட் ஆனால் இவங்க எப்படியோ வந்து ஒத்துக்க வச்சுட்டாங்க. அப்பா இன்னொரு நாள் இருக்கேன்னு சொல்லிட்டாரு.
கண்ணுல தண்ணி வரலையாண்ணா டேய்?
அப்புறம் சண்டே ஈவினிங் போல் எல்லோரும் கிளம்பி நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்தோம். நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, இந்த 3 நாளும் எல்லா இடத்துக்கும் அப்பாவை நான் கூட்டிகிட்டு போனேன். வீட்டில் இருந்ததெல்லாம் ரொம்ப கம்மியான டைம் தான். அப்பா இங்கே போகலாமா இங்கே போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். இந்த 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய 35 வருஷம் என் அப்பா கூட இருந்ததில் இந்த 3 நாள் அப்படிங்கிறது நான் ரொம்ப ப்ரீஷியஸாக வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அம்மா அப்பா வந்து என்னால் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போக முடிஞ்சுது. முக்கியமாக அப்பா கூட நான் 3 நாள் முழுசாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. ஏன்னா அப்பா ஊரில் இருந்தாங்கன்னா எந்த டைமும் பிஸ்னஸ்ஸு ஒர்க்கு அப்படி தான் இருப்பார். வீட்டில் இருக்கிறதே வந்து ரொம்ப அந்த நைட்டு ஒரு 9 o'clock 10 o'clock போல் தான் வருவார். மறுபடியும் மார்னிங் எந்திரிச்சாருன்னா அந்த ஒரு ப்ரெஷர்லேயே எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த 3 நாள் வந்து எனக்கு நான் ரொம்ப பிளஸ்டாக வந்து ஃபீல் பண்ணேன். வந்து அப்பா என் கூட இருந்தார், என்னோடய அப்பா அப்படின்ற மாதிரி அவர் கூட கை கோத்துட்டு நடந்தது. ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அவ்வளோ மெமரிஸாக வந்து ஸ்டோர் ஆச்சு.
எங்களுக்காக தான் இந்த டைம் அவர் ஒரு 3 நாள் வந்து எங்களுக்காக ஒதுக்கிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ பெரிய வரவே முடியாத மாதிரியான வேலையெல்லாம் இல்லை. ஆனால் அப்பா வந்து அவரோட ஒர்க்குக்காக தான் அதிக டைம் கொடுப்பாங்க. அதுதான் மெயின் ரீசனு.
ஆட்டோ இருக்குங்கம்மா, உள்ள வர மாட்டாங்க. அவர் வரங்காட்டி அப்ப வெளியே ரோட்டு போறாங்க. சக்சஸ்ஃபுல்லா எங்க அப்பா வந்து நான் 2 நாள் சென்னையில, 3 நாள் சென்னையில இருக்க வச்ச ஒரு பெரிய விஷயம். 2 ஃபிலிம் பார்த்துருக்காரு. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்னா ஒரு 35 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்துருப்பார்.
அப்பா சென்னைக்கு வந்தது நாங்கள் 2 படம் பார்க்க வச்சிட்டோம். அதுவே பெரிய விஷயம். நாங்கள் 3 மணி போல் தான் தேட்டர்லேருந்து வந்தோம். அப்புறம் குழந்தைங்க கரெக்டாக 4:30க்கெலாம் வந்து Nadhin சித்து 2 பேரும் வந்துட்டாங்க. 2 பேரும் தாத்தா பார்க்குறாங்கன்னு அப்படியே பாச மலர்கள் போல் வந்துட்டுருக்காங்க. ஒரு சில டைம் சண்டையில் தான் உள்ளே வருவாங்க. அப்பா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா வருவாங்க, ஏன் இன்னும் மேலே வரல மேலே வரல அப்படின்னாங்க. இதோ வந்துருவாங்க பாருங்க அப்படின்னு கரெக்டாக வந்து பெல் அடிச்சிட்டானுங்க.
தங்கம் தங்கம் தங்கம்
போ தங்கம்,
தங்கம்.
தாத்தாவுக்கு மாட்டி விட போறியா? மொச்சு மொச்சு மொச்சுங்க நீங்க ஆட்டுக்குட்டி பாக்குற மாதிரி.
எடு கையில. தங்கம் கையில. வாத்தாங்க. எதுக்கு சாமி, எதுக்கு சாமி? எல்லாம் கழட்டி சொல்லியா? கழட்டி கழட்டி வை, கையில் வை, கையில். ஏன் தங்கம், எதுக்கு சாமி வர சொன்ன?
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஏன் அப்பாவை வீடியோவில் காட்டுறதில்ல, ப்ளீஸ் அப்பாவை காட்டுங்க, அப்பாவை பற்றி சொல்லுங்கன்னெலாம் சொல்லியிருக்கீங்க. எல்லாத்தோட லைஃப்லேயும் ஒருத்தர் இருப்பாங்க இல்லைங்க, இந்த மனுஷனுக்காக நம்ம என்ன ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் என் அப்பா அம்மா 2 பேருமே எனக்கு வந்து மோஸ்ட் மோஸ்ட் ப்ரீஷியஸ் பர்சன் அப்படின்னு நான் சொல்வேன். என்னை விட நான் அவங்கள வந்து நான் ரொம்ப வேல்யூ பண்ணுவேன். அப்படிதான். அதாவது அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி, அது தவிர அவருக்கு உலகமே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப கம்மியான சர்க்கிள் தாங்க. அவருக்கு வேலை வேலை வேலை, அதுதான் அவருக்கு மெயின் ப்ரியாரிட்டியே. எனக்கு வந்து இந்த 3 நாள் அப்படிங்கிறது எனக்கு அப்படியே எப்படின்னா கனவு மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது. அதுவும் என்ன மாதிரி ஒரு பொண்ணை எல்லாம் வந்து தட்டி மேலே கொண்டு வரதுலாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. பட் ஆனால் என் அப்பா வந்து என்னை நான் ரொம்ப சீக்கிரமாக வந்து டவுன் ஆயிடுவேங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவேன், ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் ஒவ்வொரு டைமும் உன்னால் முடியும் கண்ணா அப்படின்னு தட்டி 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 என்னை வந்து மேலே கொண்டு வந்தவர் வந்து என்னோடய அப்பா. ஸ்டில் இப்போ வரைக்கும் அவர் வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தான் நான் சொல்வேன். ஆக்சுவலாக சித்து வந்து கோவத்தில் ஒவ்வொன்றா வந்து பெட்ரூம்லேருந்து வெளியில் தூக்கி போட்டுட்ருக்கான். இன்றைக்கி வந்து என்னென்னா ஸ்கூலுக்கு வந்து பிக்கப் பண்ண சொன்னான். பட் நாங்கள் பிக்கப் பண்ண போகலன்ற கோவத்தில் இருக்கார். தாத்தா ஏதோ ஒன்று சமாளிக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்து நான் துணியெல்லாம் மெஷினில் போட்டிருந்தேன். வந்தோடனே தேட்டர் போயிட்டு வந்தோம்லங்க, வந்தோடனே கிளாத்லாம் போட்டு வச்சுருந்தேன். இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து காய போடணும். இன்றைக்கி நைட்டு அம்மா அப்பா ஊருக்கு கிளம்புறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு.
நீ போயிடாதடா, நீ போயிடாத, அடி வாங்கி கம்முன்னு.
தங்கம்.
நீ போவ. இந்தாங்க, துண்டை முன்னாடி இதெல்லாம் மறைச்சாச்சு.
பப்பியும் இல்லை குப்பியும் இல்லை, பப்பியும் இல்லை குப்பியும் இல்லை.
பப்பியும் இல்லை குப்பியும் இல்லை. சந்தை போட்டு தட்ட சாமி, சந்தை இருக்குது, கைக்கு இனிப்பு போட்டு பழம் போட்டு விட்டுட்டுமா? எடுத்தாங்க. நீ என்னடா அதுக்குள்ள சர்க்கஸ் காட்டுற?
துண்டு கட்டி விடு, துண்டு துண்டு கட்டி விடு. நேரம் வா, நேரம் இல்லை.
அதான் சட்டையை போட்டு போ.
ஹலோ ஹலோ அனுஷ்,
தாத்தா சட்டையை போட்டு போ சாமி. அவன் பப்பி போமா, தாத்தா சட்டையை போட்டு போ.
ஹலோ.
அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக வந்து நிலக்கடலை காலையில் ஊற வச்சுட்டு போயிருந்தேன்.
போயா போய் போய் போய்.
அதை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 3 விசில் விட்டுருவேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இது டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ஊரில் போடுற கடலை வந்து அம்மா லாஸ்ட் டைம் கொடுத்து விட்டுருந்தாங்க. அது காலி ஆயிடுச்சு, நான் சொல்ல மறந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் பத்தாததுக்கு இங்கேயே வாங்கிடலான்னு வாங்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக வந்து பெரிய வெங்காயம், கொஞ்சம் கேரட், லைட்டாக வந்து சாட் மசாலா போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த ஈவினிங் டைமில் வந்து நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். Nadhin சித்து ஸ்கூல்லேருந்து வராங்க அப்படின்னாவே கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் இருக்கணும். சித்து கூட பெருசாக ஸ்நாக்ஸ் எதிர்பார்க்க மாட்டான். பட் நதீனுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். உனக்கு முறுக்கு மிக்சர்லாம் அவ்வளோ பிடிக்காதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நிலக்கடலை, சுண்டல் இதெல்லாம் வந்து வேக வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அதனால நீட்டாக சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிப்பார். இப்போ குட்டீஸ்க்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
வந்தாங்கப்பா.
இதானே
பொம்மையிலேருந்து
ரெண்டாவது
எல்லாத்துக்கும் ஈவினிங் டீ குடிக்கணும், சாப்பிடணும்.
சித்து போ, சித்து போறியா?
எடுத்து வந்து உட்காரு வா.
டேய் டேய், ஏன் அது கெட்டு போயிடும்? டேய் ராஜ்மகால் விடுறா.
ஏன்டா இப்படி பண்ற? அலும் பண்ணணும்னே பிறந்துருப்பியா? தாஜ்மஹால் டெல்லியில இருக்கு,
இந்தா துண்டல் வந்து காய வை.
வச்சிருக்கேன்ப்பா. அங்கதான் வச்சிருக்கிற பாருங்க. நான் இங்க இருக்கு பாருங்க, வரேன். டேய் வாடா. இந்த பொம்மைங்க வந்து கழட்டிக்கிறான். என்னன்னு கேட்டீங்களா? 5 நிமிஷம் சும்மா
எப்படியா கண்ணு?
பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கான்.
நான் நிறைய இடத்துல அப்படியே அந்த ஓன் வாய்ஸ் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்படியே தான் காமிச்சிருந்தேன். நான் ஆக்சுவலாக இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ எமோஷ்னலாக ஃபீல் ஆச்சு. அப்பப்போ என் கண்ணெல்லாம் லைட்டாக வேர்த்துது. நான் அன்றைக்கி வந்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து ஊர்லேருந்து வரும்போதே அந்த ஐஸ் பாக்ஸ் இருக்குல்லங்க, நீங்கள் அமேசானில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன்லாம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்தால் கூட நம்ம அந்த ஃப்ரீசர் வந்து அதாவது எடுக்கவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கெட்டியாக ஃப்ரீஸ் ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்லாம் கேட்டிங்களா, சூப்பராக எடுத்துகிட்டு வரலாம். நிறைய வந்து இங்கே இருக்கவங்கலாம் அப்படி தான் எடுத்துகிட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு மேட்ரே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிக்கன் மட்டன்லாம் முன்னாடியே செஞ்சாச்சு. அப்புறம் நேற்று நாங்கள் பீச் போனோம் இல்லைங்க, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு கொஞ்சம் ப்ரான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. நாங்கள் வந்து காசிமேட்லேயும் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்புறம் இன்னொரு பீச் நாங்கள் போவோம், அங்கேருந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஈவினிங் பிடிச்சி கொண்டு வருவாங்க. அப்படி வாங்கிட்டு வந்தது தான். அப்புறம் ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த மஞ்சள் பாறை இதெல்லாம் வந்து நான் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன். ஏன்னா தம்பி கேட்டிருந்தான், இதெல்லாம் வேணும் காவியாக்கு, இதெல்லாம் பிடிக்கும்க்கா அப்படின்னு கேட்டிருந்தான். சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறால் அப்புறம் வந்து மீன் இதெல்லாம் வாங்கி அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியும் நைட் வந்து ஐஸ் பாக்ஸில் போட்டு அங்கே ஊருக்கு மறுபடியும் திருப்பி கொடுத்து அனுப்புவோம். இப்படி தான் போகும். அங்கேருந்து வரும்போது சிக்கன் மட்டன், இங்கேருந்து போகும்போது ஃபிஷ் எல்லாம் கொடுத்து அனுப்புவேன்.
ஓகேவா? ஏன் சேடாக இருக்க?
ஏன்னா தாத்தா இன்னைக்கு ஊருக்கு போறாங்க.
அதனால சேடாக இருக்கியா?
ம்.
தாத்தா வருவாங்க சாமி, நெக்ஸ்ட் மந்த் வரேன்னாங்க.
ம்.
ஓகே, தாத்தா அப்போ வர சொல்லிடலாமா? நீ நல்லா படிச்சுனா தாத்தா வரேன்னாங்கல்ல.
ம்.
ஓகே, நல்லா படிப்பியா?
ம்.
ஆ, சென்னை பிடிச்சிருக்கா உனக்கு? இப்போ
ம்.
சென்னை பிடிக்கலையா?
ம்.
ஏய், உண்மையை சொல்லு.
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஓகே, அப்பப்போ ஊரை மிஸ் பண்ணுவேன், பட் ஆனால் சென்னை பிடிச்சி தானே இருக்கு உனக்கு?
ம்.
எஸ். நல்லா படித்த தாத்தா எப்போ வரேன்னாங்க? Next month.
வரேன் நாங்கள் நெக்ஸ்ட் மந்த் பர்த்டேக்கு.
ஓகே, யாரோட பர்த்டே இருக்குது நெக்ஸ்ட் மந்த்து?
என்னோட பர்த்டேக்கு.
இப்போ செப்டம்பரில் வந்தது.
ம்.
ஏன் குட்டிமா?
ம்.
ஆக்சுவலாக வந்து சித்து ரொம்ப சேடாக இருந்தான். மூஞ்சில் வந்து அப்படியே வாட்டம் தெரிஞ்சிட்டே இருந்தது. எனக்குமே மதியத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணிகிட்டே இருந்தது. பட் ஆனால் அப்பா வந்ததே வந்து சாட்டர்டே சண்டே தான். சாட்டர்டே மார்னிங் வந்தாங்க, சண்டே நைட்டு கிளம்புறதா இருந்தது. நதீன் சித்துலாம் காலில் விழுந்து இருக்க வச்சாங்க ஒரு நாள். இதுக்கப்புறம் கேட்டாலும் நியாயம் இல்லை, ஏன்னா அவருக்கும் அங்கே நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கனால அவர் போய் தான் ஆகணும். சரி, இப்போ வந்து நான் மீன் குழம்பு வைக்கலாமேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தேன். நான் சரி நைட் கிளம்புறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துகிட்டே தான் இருந்தது. எப்பவும் போல் அப்பாவுக்கு வந்து நான் மீன் குழம்பு வச்சா ரொம்பவே பிடிக்கும். அம்மா வந்து எப்போவும் மீன் குழம்பு வச்சாலும் கண்ணா எப்படி வைப்ப அப்படின்னு கேட்டுட்டு வைப்பாங்க. நிறைய பேர் மீன் குழம்புல வந்து சாம்பார் தூள் போடுறதுனால ஐயோ எப்படி நீங்கள் சாம்பார் தூள்லாம், ஏங்க நம்ம வந்து நார்மலாக கறி மசாலா தூளுக்கு என்ன பண்ணுவோம், கடலை இதெல்லாமே வந்து கெட்டி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு இது எல்லாமே போடுவோம் இல்லையா, அதே தான் இதுலேயும். பட் ஆனால் அந்த கொஞ்சம் ஸ்பைசினஸ் வந்து கொஞ்சம் லெவல் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து போட்டு செஞ்சு பாருங்கள். என் அக்கா ரேவதிக்கா வந்து சிக்கன் மட்டும் சாம்பார் பவுட்ரு மட்டுமே போட்டு செய்வாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே எப்போவுமே ஒரே ஃப்ளேவரில் சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூள், கொஞ்சமாக மட்டும் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எண்ணெயிலே சேர்த்து லைட்டாக வதக்கி விடும்போது அந்த கலர் நல்லா கொடுக்கும் குழம்புக்கு, அதுக்காக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அந்த மசாலா, அதாவது லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும், ஏன்னா டக்குன்னு மசாலா கரிஞ்சிரும். அதனால் லைட்டாக வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த சாந்து கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்து உப்பு நீங்கள் பார்த்துட்டு கடைசியாக மீனை போட்டுற வேண்டியதுதான். மீன் வந்து நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி மஞ்சள் பாறை தான் வாங்கியிருந்தேன். ப்ரான் வந்து சித்து நதீனுக்கு வந்து ப்ரான் பிடிக்குமேன்னு சொல்லிட்டு அது ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன்.
இதுதான் உங்களுக்கு வந்து நைட் வந்து நான் குக் பண்ணேன். இப்போ வந்து என்னோடய அப்பா அம்மா வந்து உங்களுக்கு நான் ஒரு ஹோல் வீடியோலேயே நான் வந்து காமிச்சிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து 3 நாள் நான் எடுத்த வீடியோ தான் உங்களுக்கு வந்து குட்டியாக வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நான் ஃபிஷ் குழம்பு வச்சுட்டு, அம்மா நீங்கள் மீன் மட்டும் பொரிச்சிருங்க, நான் வந்து கீழே வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து என்னை பர்த்டேக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கீழே போனேன். ஆமாங்க, என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு வந்து பர்த்டே கம்யூனிட்டி ஹாலில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு வந்தேன். அப்புறம் அதுங்களும் அம்மா வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அம்மா வந்து பஸ் ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போரூர் டோல்கேட்டில் தான் வந்து பஸ் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்கேனா கொஞ்சம் அவங்களுக்கு அந்த ஏறுறதுக்கான டைம் இருக்குல்லங்க, அதனால். Nadhin சிது வந்து அம்மா மடியில் படுத்துட்டு அப்படியே மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் அப்பாவும் வெளியில் நின்றுட்டு இருந்தோம். எனக்கு நிற்கிறப்ப அப்படியே கண்ணெல்லாம் லைட்டாக வேர்த்துட்டே இருந்தது. அப்புறம் அப்பா கையை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருந்தேன். அப்பா அடிக்கடி இந்த மாதிரி வாங்கப்பா, உங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டே இருந்தேன். அப்புறம் பஸ்ஸும் வந்துருச்சு, அவ்வளோதான் கிளம்பி போகிறாங்க. இந்த 3 நாள் வந்து அவர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய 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 கிஃப்ட் அப்படின்னு சொல்வேன். இந்த மாதிரி அவருக்கான கொஞ்சம் நேரம் வந்து செலவிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஹோப் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.